ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல போகிறேன். ஆனால் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், அதை வந்து எல்லோரும் பார்க்காததால தான் இந்த மாதிரி கொஷின் கேட்குறீங்க. நான் செகண்ட் ஒய்ஃபாக மேரேஜ் பண்ணியிருக்கேன்ல, நான் எடுத்த வந்து வயசில் எந்த தப்பால் இந்த மேரேஜ் பண்ணேன் அப்படின்றத எல்லா வீடியோலையும் கிளியராக சொல்லிட்டேன். ஆனால் நிறைய பேருக்கு தெரியல. முதல் மனைவி என்னோடய அக்கா, அவங்க தான் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காருக்கு பர்மிஷன் கொடுத்து அதுக்கப்புறம் தான் மேரேஜ் பண்ணார். எங்கள் அப்பா அம்மாவுக்கும் தெரிஞ்சு, எங்கள் மாமியாருக்கும் தெரிஞ்சு, எங்கள் அக்காவுக்கும் தெரிஞ்சு நடந்த கல்யாணம் தான். திருட்டு கல்யாணம் கிடையாது, சரிங்களா? நீங்கள் பேசுறதெல்லாம் திருட்டு கல்யாணம் மாதிரி இருக்குது. இதை பற்றி இன்றைக்கி நான் வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ ஒரு சின்ன கொஷின் உங்கள் எல்லாருக்கிட்டையும் கேட்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொஷின் கரெக்டாக நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்னை என்ன வேணாலும் திட்டுங்க, சரிங்களா? இப்போ கணவனை இழந்த ஒரு பெண் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து 2 குழந்தைங்க இருக்குது, ரெண்டுமே கை குழந்தை, ஓகேவா? கணவனை இழந்துட்டாங்க, அவங்க கணவன் வந்து இறந்துட்டாரு. எல்லா இடத்துக்கும் வேலைக்கு போகிறாங்க குழந்தைங்களை காப்பாற்றணும்னு சொல்லி. போகிற இடத்துலலாம் பார்த்திங்கன்னா வேலை கொடுக்கல. அவங்களோட தோற்றத்தை பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து எப்படின்னா கொஞ்சம் மூஞ்செல்லாம் சரியில்லை, ஏதோ செம்ம புண்ணு மாதிரி வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு கதை தான், நீங்கள் வந்து ரொம்ப ஆழமாக யோசிக்க தேவையில்ல, இது ஒரு கதை. அது புண்ணு மாதிரி இருக்கிறதால எல்லோரும் பார்த்துட்டு அவங்களோட தோற்றம் வந்து அவங்களுக்கு ஒவ்வாமையாக இருக்கிறதால அந்த மாதிரி நினச்சிக்கிறாங்க, ஓகேங்களா? வேலை கேட்குற இடத்துல வேலை தர முடியாது தர முடியாது சொல்லிடுறாங்க. குழந்தைங்க பசியில் ரொம்ப வாடுது, சரிங்களா? ரொம்ப அழுவுது 2 குழந்தையுமே. அப்போ அந்த பெண்மணி என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு 4 வீட்டில் போய் பிச்சை கேட்குறாங்க. எனக்கு வந்து என் குழந்தைங்க பசியில் இருக்குமா, பிச்சை போடுங்கம்மா அப்படின்றாங்க. சில பேர் போடுறாங்க, சில பேர் போடலை. ஒரு நாள் பிச்சை வந்து யாருமே போடலை, சரிங்களா? யாருமே வந்து பிச்சை எடுக்கும்போது யாருமே பிச்சையும் கொடுக்கல. இப்போ குழந்தைங்க பசியில் ரொம்ப வாடுது. இந்த பெண்மணி குளத்துல இருக்க தண்ணி, அங்கே இருக்க காய்கறிங்க அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று பறித்து கொடுத்து குழந்தைங்கள வந்து கொஞ்ச நாள் தேத்தி கொண்டு வரா. திடீர்னு ஒரு நாள் எதுவுமே கிடைக்கல அப்படின்னும் போது ஒரு பால் வண்டி போயிட்டுருக்கு. அந்த பால் வண்டியை வேகமாக ஓடி போய் அந்த பாலை வந்து திருடுறா. திருடி அந்த குழந்தைங்களுக்கு வந்து அந்த பாலை வந்து கொடுக்குறா. கொடுத்த உடனே அந்த குழந்தைங்க பசியில் வந்து எழுந்து நிற்கிது, சரிங்களா? இப்போ இந்த பெண்ணு திருடுனது தப்பா, இந்த பால் வந்து திருடி குழந்தைங்களுக்கு கொடுத்தது தப்பா சரியான்னு இப்போ நீங்கள் சொல்லணும். அதுக்கப்புறம் 4 வீட்டில் போய் பிச்சை எடுத்து குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்தால அதுவும் தப்பா சரியான்னு நீங்கள் சொல்லணும், சரிங்களா? அவள் எங்கேயுமே வேலை தேடி அவள் தோற்றத்தால் அவளுக்கு வேலை கொடுக்கல, தான் குழந்தைய காப்பாற்றணுன்றதுக்காக பிச்சை எடுக்கிறா, திருடுறா. இந்த திருட்டு இந்த பிச்சையும் சரியா தவறா, இதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். என்னைய பற்றி கேவலமாக பேசுகிறீங்களே, அசிங்கமாக பேசுகிறீங்களே. நேற்று ஒரு அம்மா சொல்கிறாங்க, நிறைய கல்லூரி பெண்களுக்கு நான் வந்து உதாரணமாக இருப்பேனா, என்னை மாதிரி நல்லா இருக்கணும்னு நான் சொல்கிறேன்னா புரிஞ்சிக்கவே தெரியல. 60 வயசு அந்த அம்மாவுக்கு வேற கீர்த்தி கீர்த்தின்னு எழுதி அனுப்புகிறாங்க. நான் கேட்குறேன், என்னை மாதிரி இன்னொரு பொண்ணு வரக்கூடாது, வந்து ஏங்க வேதனையாக நான் சந்தோஷமாக இருக்கேன்னு நினைக்கிறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் வீடியோ ஷார்ட்ஸ்க்காக நான் வந்து என்னை சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நான் காமிச்சிக்கிறேன்.
எங்கள் வீட்டுக்காரர் போயிட்டு எங்கள் அக்கா கிட்ட சொன்னார், ஒரு வருஷம் எங்க கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் அவங்க வாழலன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அமுச்சு விட்டாங்க. நிறைய சண்டை சச்சரவு, அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஒத்து வரவே இல்லைன்னு சொல்லி. அப்போ வந்து ரொம்ப கிராமன்றதால இந்த டைவர்ஸ்லாம் அவங்களுக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ், புரியுதுங்களா? அப்போல்லாம் இதெல்லாம் எதுவுமே தெரியாது. நான் படித்ததால தான் நான் கல்யாணம் பண்ணும்போது ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன், சரிங்களா? படித்தா நீ இப்படி தப்பான ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்குவியான்னு அடுத்த கொஷின் கேட்டுறாதீங்க. நான் தெளிவாக வந்து பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு நான் சொன்னேன். எங்கள் அக்கா கிட்ட போய் மாமா உன் கூட என்னால் வாழ முடியல, எனக்கு உன் தங்கச்சி ஏதாவது பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு டார்ச்சர் பண்ண பண்ண அவள் என்ன கண்டிஷன் போட்டா தெரியுங்களா? நீ கல்யாணம் பண்ணிக்கோ மாமா, உன் ஆசைக்கு நீ கல்யாணம் பண்ணிக்கோ என் தங்கச்சியை, எந்த மனைவி இப்படி சொல்லுவா யோசிச்சு பாருங்க, குழந்தை மட்டும் நீ பெற்றுக்க கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இது எனக்கு தெரியாமல் இந்த எங்கள் அக்கா இந்த வார்த்தை எங்கள் வீட்டுக்கார்கிட்ட சொல்லியிருக்கா அப்படின்றத என் வீட்டுக்கார் எப்போ தெரியுமா சொன்னார்? எனக்கு குழந்தை பிறந்து 1.5 வருஷத்துக்கு அப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட சொன்னார். அதனால தான் எனக்கு தெரியும், அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு தெரியாது. இதே எங்கள் அக்கா இடத்துல நான் இருந்திருந்தேன்னா, ஒன்று என் கூட வாழ், இல்லையா என் கூட வாழாதே என் தங்கச்சி கூட போய் வாழ்ந்துரு அப்படி சொல்லுவேனே தவிர ரெண்டு பேரும் சேர்த்து வச்சுன்னு வாழலாம் சொல்ல மாட்டேன். அவள் அன்றைக்கி அந்த முடிவு எடுத்ததால தான் என் வாழ்க்கை சேர்ந்து போயிருக்கு. அது ஏன் யோசிக்கலை? என் வாழ்க்கை நல்லா இல்லைன்னு தான் நான் சொல்லின்னு இருக்கேன், சரிங்களா? யாரும் என்னை மாதிரி வாழக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கேன். அதை விட்டுட்டு சும்மா நீ உதாரணமாக இருக்கியா, வாழ்ந்தியா, போனியா, அதை பண்ணியா, இதை பண்ணியா, கேட்டு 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 எந்த அளவுக்கு ஒரு பொண்ணு நோகடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நோகடிச்சிட்டு இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை மட்டும் தான் சொல்லுவேன். இது கண்டென்ட் கிடையாது, சரிங்களா? இது ஒரு கண்டென்ட் கிடையாது. ரொம்ப நோகடிக்கிறீங்க. என் வாழ்க்கை இன்னைக்கு இவ்வளோ தெளிவாக பேசுகிறேன்ல, பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குன்னா இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? ஏதோ ஒன்று எனக்குன்னு ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்குமா கிடைச்சிருக்காதா? யாராவது தெரிஞ்சு இந்த மாதிரி வாழ்வாங்களா சொல்லுங்கள். இன்னைக்கு காலைல கூட என் பொண்ணு ஸ்கூல் அனுப்பலை தெரியுமா? ஒவ்வொரு நாளும் எவ்வளோ பிரச்சனை எங்கள் வீட்டில் வருது அப்படின்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். ரொம்ப கேள்வி மேலே கேள்வி ஒரு வீடியோ எங்கள் அக்காவை எடுத்தால் கூட அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, என் ஃபோட்டோ நான் நிறைய வாட்டி பர்மிஷன் கேட்டு தான் போடுவேனே, சம்பாரித்து வீட்டுக்கு தான் கொடுக்குறேன், வீட்டுக்கு கொடுக்காம கிடையாது. வீட்டில் நான் அந்த உண்மையை தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன் இப்படி போடுறேன்னு தான் கேட்பாங்க. போடுன்னு நான் யாருமே சொல்ல மாட்டாங்க. எங்கள் வீட்டில் வந்து நீ எதுக்கு வீடியோ போடு அந்த மாதிரி யாருமே சொல்ல மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் எல்லாரையும் அசிங்கம் தானே படுத்திட்டு இருக்கேன் அப்படி தான் அவங்க நினைப்பாங்க. ஆனால் நடந்த உண்மையை தெரிஞ்சு 4 பேர் வந்து இந்த தப்பு பண்ணாமல் இருப்பாங்கன்னு நல்லது நினச்சேன் பாருங்கள். நல்லா செய்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக செய்கிறீங்க. எனக்கு காலையில் தோணுச்சு இந்த யூடியூப்பே வேணாம், நம்ம ச்சே இதில் கிடைக்கிற 10,000 2,000 இன்றைக்கி நைட்டே நான் இன்றைக்கி ஒவ்வொரு வீடியோவில் எவ்வளோ காசு கிடைக்குதுன்னு நான் போட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லோரும் எங்கள் மாமா என்னை தூக்கி அந்த பாட்டு வந்து ஷார்ட்ஸ் பண்ணார் எங்கள் வீட்டுக்காரர் சொல்லிட்டு, உன் மூஞ்சிக்கெல்லாம் கேட்குதா, அக்கா புருஷனை கட்டிட்டு நீ என்ன ஷார்ட்ஸ் பண்ணுறியான்னு கேட்டிங்கல்ல, 1 ரூபா கிடச்சிச்சு அந்த வீடியோக்கு தெரியுங்களா? 1.59 பைசா கிடச்சிக்குது. 11,000 வியூஸ் போயிருக்குல்ல ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ. அதுக்கு தானே வச்சு அவ்வளோ கேள்வி கேட்டு என்னை இன்றைக்கி இவ்வளோ மன நோக்கடிச்சிங்க. 1.59 பைசா கிடச்சிக்குது அந்த வீடியோக்கு. இன்றைக்கி நான் அந்த ஒவ்வொரு வீடியோவும் ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே எவ்வளோ காசு கிடச்சிருக்கு அப்படின்னு பார்க்குறேன். குடும்பத்தை அசிங்கப்படுத்தி சம்பாதிக்கிறேன்னு கேட்குறீங்களே, அசிங்கப்படுத்தி சம்பாதிக்கிறேன்னா, இல்லை நான் வந்து என்ன மாதிரி இன்னொரு பொண்ணு அசிங்கமாக வாழக்கூடாதுன்றதுக்கு நான் வீடியோ போடுறேன்னா அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி ஒவ்வொரு நாளும் எங்கள் வீட்டில் சண்டை சச்சரவோட தான் போயின்னு இருக்கு, சரிங்களா? எங்கள் அக்காவும் மாமாவும் என்ன வேணாலும் அதிகாரம் பண்ணலாம், என்ன வேணாலும் பேசலாம். எனக்கு அந்த உரிமையும் கிடையாது. என்றைக்கு அனுசரித்து தான் போகணும். என் கஷ்டத்தை என் மனசுக்குள்ளே தான் சொல்லிட்டு போகணும். இது ஒரு மன நிம்மதியாக இருக்குது. ஊருக்கே டமார் அடிக்கிறதால உங்களுக்கு மன நிம்மதியாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஏதோ நான் பேசிகிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எனக்கு வந்து க்ளோஸாக சொந்த பந்தமோ ஆறுதல் சொல்கிறதுக்கு அம்மாவோ யாருமே இல்லை. என் கஷ்டத்தை கொட்டுறதுக்கு யாருமே இல்லை. இதெல்லாம் நான் பேச பேச ஏதோ ஒரு 10 பொண்ணுங்க பார்த்துட்டு நம்ம வந்து செகண்ட் மேரேஜே பண்ணிக்கக்கூடாது அப்படின்னு தோணும்ல, செகண்ட் மேரேஜ்னு ஒன்று வேணான்னு தோணும்ல, அது தோண வைப்பேன்ல. நீங்களாம் கறி கறி துப்புறீங்கல்ல, எவ்வளோ கமெண்ட் பிடிக்கிறீங்க. ஒரு படித்த பொண்ணா இதெல்லாம் நான் ஏன் கேட்டுக்கின்னு நான் உட்காந்துட்டு இருக்கணும்? என் லைஃப் எதுவுமே ஷேர் பண்ணாமல் எதை பற்றி கவலைப்படாமல் ஒரு கம்பெனிக்கு போனோமா, மாதம் சம்பாரிச்சோமா, நான் இருந்துட்டு போயிடலாம். ஆனால் நீங்கள் வந்து அப்படி இருக்க விட மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ முயற்சி பண்ணி வெளியே வரேன், நான் பாராட்ட கற்றுக்கோங்க. நான் என்ன பண்ண போகிறேன்? இப்போ அந்த தாய் திருடி அந்த குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்தால, பிச்சை எடுத்து அந்த குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்தால, நான் ஏதோ முயற்சி பண்ணி என் குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடாதா? என் குழந்தைங்களை நல்லா வளர்க்கக்கூடாதா? நான் கெட்டு போயிட்டேன், என் குழந்தைங்கள வளர்க்கக்கூடாதா கேட்குறேன். ஏன் இப்படி சாவடிக்கிற மாதிரி கொஷின் எல்லாம் கேட்குறீங்க? எவ்வளோதாங்க நானும் வந்து மேலே வரணும் வரணும் வரணும்னு சொல்லி எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் ஏதேதோ விளாக் போடுறேன். அதுக்கெல்லாம் உங்களுடைய பார்வை போகவே மாட்டேது. எப்போ பார்த்தாலும் அந்த ஃபேமிலி பேக்ரவுண்ட், ஃபேமிலி பிரச்சனை, இதையே தான் நீங்கள் வந்து பேசுகிறீங்களே தவிர நான் என்ன சொல்ல வரேன்றதே காதில் வாங்கலை. நானாக திருடி நான் ஓடி போய் எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கல. என் அக்கா என் வீட்டுக்காரர்கிட்ட நீ பண்ணிக்கோ, உன் ஆசைக்கு நீ பண்ணிக்கோ, நான் என் வாழ்க்கை போயிடும், நீ ஆசைப்பட்டு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னதால தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. முதல் மனைவியோட பர்மிஷனோட தான் கல்யாணம் நடந்திருக்கு, சரிங்களா? இதுக்கப்புறம் யாராவது கேள்வி கேட்டிங்கன்னா என் அக்கா மேலே உங்கள் எல்லாருக்கும் ஏன் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், நான் இதே முதல் தரமாக வந்திருந்தேன், என் மேலே தான் பரிதாபமோ அனுதாபமோ வந்திருக்கும். அவங்க பண்ண தப்பு யாருக்குமே தெரியாது. அவங்க பண்ணதை நான் நீங்கள் நான் ஏன்னு சொன்னீங்கன்னா நான் ஏற்றுக்கவே மாட்டேன். நான் பண்ணதை தப்பு சொல்கிறீங்கன்னா 100% ஏற்றுக்கிறேன். நான் தப்பு தான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி 2 பசங்க இருக்காங்களே, அவங்களுக்கு அப்பா அவர் தானே, அப்போ எனக்கு புருஷன் தானே, உங்களுக்கு புருஷனே இல்லை, என்னென்ன சொல்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. ஒரு நான் அழுது அழுது அழுததால தான் எனக்கு மூக்கில் சதை வளர்ந்து இன்றைக்கி ஆப்ரேஷன் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது கூட நான் வெளியே சொல்லலை, சரிங்களா? சொன்னால் யாரோ எங்கள் அம்மா அப்பாவோ சொந்த பந்தமோ இந்த வீடியோ பார்த்துட்டு ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக சொல்லலை. சிரிக்கவே கூடாது, அழுதுகினே இருக்கணும், அதுதான் உங்கள் நோக்கம். என் பசங்களுக்கு நல்ல படிப்பை கொடுக்கணும். நான் தைரியமாக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ நான் தினசரி நான் தனியாக வாழ்கிற மாதிரி தான் வாழ்ந்துட்டுருக்கேன். என்ன ஒரு சப்போர்ட் எனக்கு என் குழந்தைங்க கொடுத்துட்டாங்க, என் கழுத்தை தாலி கட்டிட்டாங்க, ஃபினான்ஷியல் சப்போர்ட்டு. அதுவும் கடன் வாங்கி எவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களுக்கு சாப்பாடு போடுறாங்க தெரியுங்களா? இதிலேருந்து நான் வெளியே வந்து ஒரு படிப்பை கொடுத்துட்டேன்னா அந்த படிப்பு இருந்துச்சுன்னா என் பிள்ளைங்க பொழைச்சிக்கும். எதை வேணாலும் இந்த உலகத்தில் வந்து பறிச்சுக்கலாம், அழிச்சிடலாம். ஆனால் படிப்பு இருந்துச்சுன்னா தைரியமாக இருக்கும். இப்போ இந்த சோஷியல் மீடியா இந்த வீடியோ போடுறேன்ல, இதுக்கு படிப்பு இருந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் உண்மையாக வந்து இதை மேலே கொண்டு வர முடியும். எத்தனையோ பேர் திறமையாக வீடியோ போடுறாங்க, அவங்களுக்கு ஒரு தம்ப்நெயில் க்ரியேட் பண்ண தெரியல, ஒரு வார்த்தை போட தெரியல, டிஸ்கிரிப்ஷன் போட தெரியல அப்படின்றதால அவங்க வீடியோலாம் மேலே வர மாட்டுது தெரியுங்களா? நான் ஏதோ ஒரு டிகிரி படிக்கிறேன், எனக்கு அது சின்ன சின்ன விஷயங்கள் தெரியும். எதை நான் பேசுகிற இந்த பேச்சை கூட உங்களால் கேட்க முடியுது, உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருது. அதுக்கு பின்னாடி ஒரு சின்ன படிப்பு இருக்கணும். இருந்தால் தான் இன்றைக்கி ஒரு 2 ரூபா, ஒரு 1000 ரூபா, 10,000 ரூபா வீட்டிலேருந்து சம்பாதிக்க முடியுது. இது இப்போ நான் யோசிப்பேனா மாட்டேன். நான் ஒரு ஆஃபீஸ் போனாலும் நான் ஈஸியாக சம்பாதிக்கிறேன், அந்த படித்ததால் தானே சம்பாதிக்கிறேன். இது என் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன், என் குழந்தைங்களுக்காக தான் நான் வாழ்கிறேன். இதுக்கு மேலே உங்ககிட்ட வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நான் கேட்க மாட்டேன். கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் ரொம்ப வந்து புரிஞ்சிக்கவே இல்லைன்னா நான் மட்டும் கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஏதோ ஒரு முயற்சி பண்ணிகிட்டே இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு சைடு இருந்தால் இருந்துட்டு போகுது சேனல்னு சொல்லி நீங்கள் வந்து பேசுறதுக்கெல்லாம் பயந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டு நான் ஓடிட மாட்டேன். என் சேனல் நான் இந்த பூமியில் சாகிற வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும். என்றைக்குமே உங்கள் சேனலை டெலீட் பண்ணி டெலீட் பண்ண அப்படி டெலீட் பண்ண அளவுக்கு என்னங்க என் மேலே கோவம்? இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, இதில் வாழ்ந்து நிற்க யாரும் பண்ணாதீங்க, பண்ணுங்க பண்ணுங்கன்னு உங்களை நான் சொல்லியிருக்கேனா? கூடிய சீக்கிரம் உலக அளவுக்கு தெரிகிற அளவுக்கு என் வாழ்க்கையை பற்றி பேச போகிறேன். அது உங்கள் எல்லார் வீட்லேயும் ஒலிக்க போகுது. அதை இப்பயே நான் சொல்லிக்கிறேன். அன்றைக்கி தெரிய போகுது நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு வாழ்ந்து வந்தேன். யூடியூப்பில் சொல்லாத விஷயத்தெல்லாம் நான் உலகம் முழுக்க தெரிகிற அளவுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதில் நான் பேச போகிறேன். பேசிட்டு அன்றைக்கி வந்து என்னெல்லாம் காரி துப்புனீங்க அவங்க எல்லாருமே வந்து நல்ல விதமாக மெசேஜ் பண்ணுவீங்க. எவ்வளோ விட்டு கொடுத்து எவ்வளோ அனுசரித்து போயிட்டுருக்குறேன். எங்கள் அக்கா திட்டினா வாங்கிக்குவேன், எங்கள் மாமா திட்டினா வாங்கிக்குவேன். இந்த மாதிரி திட்டு வாங்கி வாங்கி நான் வாழ்ந்துட்டுருக்கேன். அது முதல்ல உங்களுக்கு தெரியுமா? எதிர்த்து என்னால் ஒரு வார்த்தை பேச முடியாது. எதனால் இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கினாதான். ஆனால் அவங்க வந்து நீ பண்ணிக்கோன்னு சொன்னது தப்பாக தெரியல என் அக்காவுக்கு. அவங்க புருஷன் இன்னிய வரைக்கும் ஒரு கேள்வி கூட கேட்டதில்லை தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? எனக்கு எவ்வளோ டார்ச்சர் தராங்கன்னு எனக்கு தான் தெரியுமே. அதனால் தயவு செஞ்சு வாயிருக்குன்னு எது வேணாலும் பேசின்னு இருக்காதீங்க.